வணக்கம் அருணா.
வணக்கம் சார்.
ஸோ மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ ஞாயிற்றுக்கிழமை உங்களோட neeya naana episode telecast ஆகுது. திங்கட்கிழமை mercury யூடியூப்பில் உங்களோட இன்டர்வியூ. ஸோ செவ்வாய்க்கிழமை பட்ஜெட் செஷனோட லாஸ்ட் டே. ஸோ முதலமைச்சர் வந்து அவரோட கடைசி நோட்டில் வந்து ஒரு அறிவிப்பு வெளியிடுறாரு. இனி காலனின்ற வார்த்தை அரசாங்க பதிவேட்டில் இருக்காது, பொது புழக்கத்தில் இருக்காது அப்படின்னு.
ஏன் நம்ம ஒதுக்குப்புறமா இருக்கணும்? ஏன் நம்மளுக்கு மட்டும் ஏன் வினோபாஜி நகர்னு வைக்கலாமே, ஏன் காலனின்னு வைக்கிறாங்க அப்படின்ற கொஸ்டின் எனக்கு இருக்கு.
ஓகே.
நீங்க காலனியா அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
நகருன்னு கேட்கறதுக்கும் காலனின்னு கேட்கறதுக்கும் ஏன் இவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கு அப்படின்றத நான் யோசிச்சிருக்கேன்.
இவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கு.
இந்த மண்ணின் ஆதி குடிகளை இழிவுபடுத்தும் அடையாளமாக காலனி என்ற சொல் பதிவாகி இருக்கிறது. ஆதிக்கத்தின் அடையாளமாகவும் தீண்டாமைக்கான குறியீடாகவும் வசை சொல்லாகவும் மாறியிருப்பதால் இனி இந்த சொல் அரசு ஆவணங்களிலிருந்தும் பொது புழக்கத்திலிருந்தும் நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எப்படி பார்க்குறீங்க அதை?
அது எப்படின்னா, அது ரொம்ப ஹாப்பி. இன்னொன்று, நான் எவ்வளவோ பிரச்சனை இருக்குது, இதை அட்ரஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றதும் ஒரு முக்கியமான ஒன்று. அவர் இதை மைன்யூட்டாக இதை அட்ரஸ் பண்ணி இதை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்றத அவங்க யோசிச்சிருக்காங்க. அது ஒன்று. இப்போ இது வந்து ஒரு கோ இன்சிடென்ஸ் மாதிரி தான். அது ஆல்ரெடி அது பிளான்டு தான். ஸோ இது வந்து கோ இன்சிடென்ஸ் மாதிரி தான். இன்னொன்று என்னென்னா, எல்லாரும் அப்படியே கீழே கமெண்ட் எனக்கு அதுதான் கமெண்ட்ல என்னென்னா, காலனின்ற வேர்டு வந்து அவங்க உங்களுக்கு அர்த்தம் அதை ஏன் மாற்றணும்னு நீங்கள் பேசியிருக்கீங்க, என்னோட கமெண்ட்ல வந்து பண்ணாங்க.
ம்.
காலனின்ற வேர்டு பிரச்சனை இல்லை, அந்த வேர்டு எனக்கு பிரச்சனை இல்லை.
ம்.
அப்புறம் அந்த வேர்டு எல்லாத்துக்குமே இருக்கணும்ல, நகர்னே வைக்காம எல்லா இடமுமே காலனின்னு இருந்ததா அது பிரச்சனையா இருந்திருக்காது.
ம். ம்.
பர்டிகுலர் இதுக்கு மட்டும் காலனின்னு வைக்கிறது தான் பிரச்சனை.
ஓகே.
ஸோ அதனால தான் நானே இல்லை, இதுக்கு முன்னாடி நிறைய பேர் அந்த கொஸ்டின் பண்ணியிருக்காங்க, காலனின்னு எங்களுக்கு மட்டும் ஏன் இது பண்ணியிருக்கீங்க அப்படின்னு.
ஆ. ம்.
ஸோ இதை அட்ரஸ் பண்ணி இதை மாற்றணும் அப்படின்ற ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து நேற்று அந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஹேட்ஸ் ஆஃப். ரொம்ப ரொம்ப எனக்கே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு.
இந்த சேஞ்ச் வந்து தமிழ்நாடு மொத்தத்துக்கும் அப்படின்னு பார்க்குறப்ப எப்படி இருக்கும் உங்களுக்கு?
மொத்தத்துக்குன்ற போது நம்ம ஏதோ ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், நம்ம ஏதோ பண்ணிட்டோம், நம்ம வார்த்தையால ஒண்ணுதான் இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே இருந்திருக்கும்.
ம். ஓகே. ஓகே. ஸோ இனி வந்து தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் வினோபா காலனியில் நகர் இல்லை உங்களுக்கு பிடிச்ச இல்லை உங்கள் தெருவாசிகளுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு பேராக இருக்க போகுது. ஸோ என்ன சொல்கிறாங்க உங்கள் வீட்டில்? இல்லை.
வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம் தான். வீட்டில் ரிலேட்டிவ்ஸ், ஏன்னா இப்போ நான் இதை ஃபேஸ் பண்ணியிருக்கேன்னா, இப்போ என்னோட ஏரியாலேருந்து எனக்கு மெசேஜ் பண்ணாங்க, என்னோட நீங்கள் பேசுனது எல்லாமே என்னோட வார்த்தை, இப்போ என்னால் வெளியில சொல்ல முடியல, ஆனால் நீ அதை சொல்லியிருக்க, ரொம்ப ஒரு மாதிரி அதை பார்க்குறப்போ ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்துச்சு, அந்த மாதிரி அழுதுட்டேன் அந்த மாதிரிலாம்.
ம். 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 ம்.
இப்போ எல்லாருமே இதை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. நம்ம சொல்லிட்டோம்னா எப்படி ட்ரீட் பண்ணுவாங்கன்ற ஒரு பயத்தினால தான் சில இதெல்லாம் சொல்லாம அவங்களுக்குள்ளேயே வச்சிருக்காங்க.
ம். ம்.
நிறைய பேருக்கு பாசிட்டிவ் தான், எல்லாருக்குமே ரொம்ப பரவாயில்ல, நம்மளுக்காக நம்ம இதுல இருந்து நம்ம ஏரியால இருந்து ஒரு பொண்ணு, ஏன்னா அந்த ஏரியால இருந்து, ஏரியான்னு இல்லை ஊர்ல இருந்து வில்லேஜ்ல இருந்து அவ்வளோ சீக்கிரம் வெளியில வந்து இந்த மாதிரி பேசுறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஓகே. ம்.
இப்போ பேசியிருக்கு நம்ம புள்ள, நம்ம வீட்டு புள்ள அப்படின்ற மாதிரி எல்லாரும் என்கரேஜ் பண்ணாங்க. இதை எப்படி இதோட ஸ்டாப் பண்ணிடாத அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம்.
ஏன்னா இப்போ இது பாசிட்டிவா போகுது, எல்லாருக்குமே ஓகே தான், நீ பேசுற ஓகே, எல்லாமே ஓகே தான், ஆனா நெகட்டிவா போயிரும் அப்படின்ற பயம் வந்து இருக்கு, எல்லாருக்குமே இருக்கு.
ம். ம்.
இப்போ எனக்குள்ளேயேனா இருக்கு அது.
ம்.
ஏன்னா இப்போ சோஷியல் மீடியா அப்படின்ட்டு போயிட்டோம்னா அது பாசிட்டிவாகவும் போகலாம், நெகட்டிவாகவும் போகலாம்.
ம்.
நான் பேசுகிற வார்த்தைகள் சில சில புரிதல் இல்லாமல் இருந்திருக்கும்.
ம்.
எக்ஸாம்பிளுக்குனா இப்போ அந்த பொண்ணு கேள்வி கேட்டுட்டு neeya naanaல வந்து நானும் கை தூக்கல, அந்த பொண்ணே கை தூக்கல அப்படின்றது அது வந்து சரியான புரிதல் இல்லை.
ம். ஆ.
ஃபுல் எபிசோடு பார்த்தா அந்த இடத்துல கொஸ்டினே நான் தான் கேட்டிருக்கேன், அப்போ நானே எப்படி கை தூக்க முடியும் அப்படின்றது எனக்கான புரிதல்.
ம். ம். ம்.
இது மற்றவங்களுக்கு இல்லைன்னா இப்போ 100 பேர் பாசிட்டிவானா ஒரு 10 பேர் இந்த புரிதல் இல்லாமல் என்னை வந்து கொஸ்டின் பண்ணுற மாதிரி கமெண்ட் போட்டிருந்தாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு நான் ஒரு ஒருத்தவங்களுக்கும் போய் தனித்தனியாக நல்ல டெக்ஸ்ட் பண்ணிட்டு இருக்க முடியாது.
ம். ம்.
இதுதான் நான் ஏன் கை தூக்கல அப்படின்னா கொஸ்டினே எனக்காக தான்.
அந்த இடத்துல ஆனா கோபி வந்து உங்களுக்காக பேசியிருந்தாரு இல்லையா? அந்த ஷோல உங்களுக்காக கேள்வி கேட்டிருக்காரு, ரெண்டு பக்கத்துல உள்ளவங்ககிட்டயும் பேசினார்ல. ஸோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
கோபி நான் வந்து நான் neeya naana வந்து ரொம்ப ரொம்ப வருஷமா நான் பார்த்துட்டு இருக்கேன்.
ம்.
வீக்லி சண்டே சண்டே நான் பார்த்துருவேன். கோபினாவோட ஸ்பீச் வந்து ரொம்ப எல்லா இடத்துலையுமே அவர் வந்து அந்த இடத்துல யாரு இதானாலுமே அவர் கண்டிப்பா பேசுவார்.
ம். ம். ம்.
நிறைய நிறையா ஷோல அது neeya naanaல யார் யார் அந்த இடத்துல அஃபெக்ட் ஆகுறாங்களோ அவங்களுக்காக எப்பவுமே அவர் ஒரு குரல், அவரோட குரல் எப்பவுமே இருக்கும் கண்டிப்பா.
ம். இந்த மூவை நீங்க ரொம்ப வெல்கமிங்கா பாக்குறீங்க இல்லையா?
ரொம்ப வெல்கமிங்காக தான் பார்க்குறேன்.
ஸோ இதே இந்த ஜீவோ வந்த பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய தலித் ஆக்டிவிஸ்ட் இல்லை அந்த மாதிரியான அமைப்புகள்ல இருக்க சிலர் வந்து இதை கிரிட்டிசைஸும் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து வெறும் பதிவேட்டில் ஒரு பேரில் மாற்றிட்டா வந்து காஸ்ட் மாறிடுமா, இது ரொம்ப ஒரு கண் துடைப்பான அறிவிப்பாக இருக்கு.
கிரிட்டிசைஸ் நம்ம என்ன பண்ணாலும் ஒரு கிரிட்டிசிசம் வந்து எப்பவுமே யாரோ ஒருத்தவங்க பண்ணிட்டே தான் இருக்க போறாங்க.
ம்.
ஸோ இது வந்து ஜாதி மாறுறதுக்கு இது கிடையாது.
ம்.
அந்த அதுதான் அந்த காலனி அப்படின்றது எல்லா இடத்துலையுமே இருந்துச்சுன்னா இது நார்மலைஸ்.
ஓகே.
இப்போ என் பக்கத்துல ஒரு நகர், அது முல்லை நகர் அந்த மாதிரி இருக்கு அப்படின்னா அது முல்லை காலனின்னு இருந்துச்சுன்னா இந்த இதுவே ஸ்டார்ட் ஆயிருக்க போறதே இல்லை.
ம். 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 ஓகே.
மற்றபடி இது காலனி அழிச்சிட்டா ஜாதி அழிஞ்சிருமானா அது கிடையாது.
ம்.
இங்க அது அழிய போறதும் இல்லை.
ம்.
அது இது வந்து என்னன்னா இந்த பேரால அவங்கள அப்படி நடத்தாதீங்க, அவ்வளவுதான். நார்மலா எல்லாருக்குமே இந்த ஒரு ஈக்குவாலிட்டி தான், அவ்வளவுதான்.
ஓகே, இது ஈக்குவாலிட்டியில் ஒரு ஸ்டெப், ஓகே.
அவ்வளவுதான்.
ஸோ இப்படி இந்த வார்த்தைகள்னு பார்த்தாலும் ஒரு காலத்தில் வந்து சாதி பேரை வச்சு கூப்பிட்டாங்க, ஒரு காலத்தில் காலனிங்கிற வார்த்தையை வச்சு ஒருத்தங்களை ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. ஸோ நாளைக்கு வந்து ஒரு எஸ்சி இல்லை ஸ்கெடியூல்ஸ் கேஸ்ட்ன்றதே இன்றைக்கி வந்து ஒரு ஒரு அது மாதிரியான ஒரு நேமாக மாறுது இல்லையா? இப்படி எவ்வளோ இதை நீங்கள் மாற்றிட்டே இருக்க முடியும்னு கேள்வி எழுப்புறாங்க இல்லையா?
எவ்வளோ இதை மாத்திட்டே இங்க மாத்திக்கிட்டே தான் இருக்கணும். ஏன்னா இப்போ எனக்கு வலிக்குது, அதை நான் சொல்றேன், அதனால இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா இதாகுது.
ம்.
இப்போ இந்த காலனின்ற பேரை மாத்தணும் அப்படின்றத நிறைய பேர் வந்து சொல்லியிருப்பாங்க, எத்தனையோ இதெல்லாம் நடந்திருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் தான் இந்த அறிக்கை வந்து வெளியாகுது. ஸோ இதை நாங்கள் வலிக்குதுன்றதை நாங்கள் வந்து வெளியில சொல்றோம். இது மாத்தணும்னா மாறிதான் ஆகணும்.
ம்.
ஏன்னா அந்த இடம் அந்த சொல்றது எங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்லைல்ல.
ம்.
அப்போ எங்களுக்கு அது கம்ஃபர்ட் இல்லைன்னா அதை வந்து சேஞ்ச் பண்ணி தானே ஆகணும்.
ம்.
சொல்லிட்டே தான் இருக்கும். இது எதுன்னு இல்லை, என்னென்ன எங்களுக்கு கம்ஃபர்ட்டா இல்லையோ அதை நாங்கள் சொல்லிட்டே தான் இருப்போம்.
ம்.
அதை சொல்லணும்.
ஓகே. ஸோ இது மாதிரி என்னெல்லாம் கம்ஃபர்ட்டாக இல்லை உங்களுக்கு, வேற என்னெல்லாம் மாற்றலாம், மாற்றினா இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும்? ஒரு விஷயம் இன்னைக்கு ஒளிஞ்சிருக்கு இல்லையா, ஒரு விஷயம் குறைஞ்சிருக்கு உங்களோட லிஸ்ட்டில், ஒன்று குறைஞ்சிருக்கு. இது மாதிரி என்ன இருக்குது அந்த லிஸ்ட்டில்?
என்ன இருக்குன்னா, இடஒதுக்கீடு பத்தி கொஞ்சம் இன்னும் தெளிவா எல்லாருக்குமே புரியுற மாதிரி எல்லாருக்குமே அதை டீச் பண்ணணும் அப்படின்றது எனக்கு ஒரு பெரிய இது. ஏன்னா இப்போ ஜாதி அப்படின்னு வந்தாலே, அதுவும் வந்து ஷெட்யூல் கேஸ்ட்ல இருந்து இப்படி பண்றாங்கன்னு பேச ஆரம்பிச்சாலே அப்ப நீங்க வந்து இடஒதுக்கீடு வேணாம்னு சொல்லுங்க, சலுகை வேணாம்னு சொல்லுங்க.
ம்.
ஏன் வந்து எஸ்சின்னு வச்சுட்டு அந்த நோட் புக் அதெல்லாம் கொடுப்பாங்க, அதெல்லாம் நீங்க வேணாம்னு சொல்லுங்க, உங்களுக்கு அதெல்லாம் வேணும் ஆனா ஜாதி மட்டும் வேணாமா அப்படின்னு கேக்குறாங்க.
ம். ம். ம்.
ஸோ இடஒதுக்கீடு பத்தினா ஒரு புரிதல் வந்து எல்லாருக்குமே
ஸோ ரிசர்வேஷன் பற்றின புரிதல் இல்லை.
ரிசர்வேஷன்
அது வந்து முழுக்க முழுக்க வந்து ஷெட்யூல்டு கேஸ்ட்டுக்கு மட்டுமே இருக்க மாதிரியே நினச்சிக்கிறாங்க.
இளைஞர்கள், கேர்ள்ஸ், பாய்ஸ் எல்லாருமே, ஃபீமேல் மேல் எல்லாருக்குமே ஒரு ஜாதியை பத்தின புரிதல் வந்து தப்பா போயிட்டு இருக்கோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது.
ம். ம்.
ஸோ 2025லயும் இப்போ அவங்க இப்போ எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, பொண்ணுங்க யாருமே கை தூக்கல, அப்போ இந்த பொண்ணுங்க இப்படிதான் அப்படிதான் அப்படிதான் அவங்கள நம்ம ப்ளேம் பண்ண முடியாது.
ம். ம்.
ஏன்னா அவங்க அந்த சரௌண்டிங்லேயே வாழ்ந்து அவங்களுக்கு அதை பத்தின புரிதலும் அவங்களுக்கு இல்லை. ஸோ அவங்கள போய் நம்ம இப்போ இதே இடத்துல வேற யாரு இருந்தாலும் அதுதான் அங்கே நடக்க போகுது.
ம். ம்.
மேபி 1-2 பேர் கை தூக்கலாம், அந்த மாதிரி தான். பட் வந்து இந்த ஜாதி அப்படின்றது வந்து இளைஞர்கள் மத்தியில இன்னும் எதனால இவங்க இப்படி இருக்காங்க, எதனால நம்ம இப்படி இருக்கோம் அப்படின்றது அவங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கிறணும் அப்படின்ற மாதிரி இதாகுது.
ம். ஓகே. உங்கள் நெகட்டிவ் கமெண்ட்ஸை விட்டுறலாம். நான் பார்த்தப்ப நீங்கள் பேசின, நம்ம இன்டர்வியூவில் பேசின அந்த வீடியோ கிளிப்பிங்கை வந்து நிறைய தமிழ்நாடோட எம்பி ஷேர் பண்ணியிருக்காங்க, எம்எல்ஏஸ் ஷேர் பண்ணியிருக்காங்க, நீங்கள் சொல்கிற ப்ரெஸ்ஸில் வேலை பார்க்குற நிறைய ஜேர்னலிஸ்ட் ஷேர் பண்ணியிருந்தாங்க.
இந்த பாயிண்ட் அட்ரஸ் பண்றாங்க அப்படின்றது எனக்கு ரொம்ப ரொம்ப, ஏன்னா அவங்களுக்கு இதை நிறையா வேலை இருக்கும், இதை அவங்க ஷேர் பண்ணி இது பண்ணணுன்ற ஒரு இதே இல்லை.
ம். ம்.
ஏன்னா இப்போ ஒரு அரசியல்வாதியா இருக்கட்டும், ஒரு ஊடகத்துல வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து இப்போ அரசியல்வாதிகளுக்குலாம் வந்து எக்கச்சக்கமான வேலை இருக்கும்.
ம்.
அந்த இதுல நம்மளோடதை ஷேர் பண்றாங்க அப்படின்றப்போ அது வந்து ஒரு எனக்கு ஒரு மிகப்பெரிய ரொம்ப பெரிய விஷயம் தான்.
இந்த இந்த மீடியா ஆட்கள் இவங்கெல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்களா? அதில் வந்து நாங்கள் ரொம்ப குறிப்பாக பார்த்தா ஃபேஸ்புக்கில் வந்து ஜேர்னலிஸ்ட் கவின் மலர் வந்து உங்களை பற்றி ரொம்ப ஹார்ட்ஃபெல்ட்டாக ஃபீல் பண்ணி எழுதியிருந்தாங்க.
கால் பண்ணி எனக்கு விஷ் பண்ணாங்க.
ஓ, கால் பண்ணி விஷ் பண்ணாங்களா?
கால் பண்ணி விஷ் பண்ணாங்க.
ஆ.
சொல்லியிருந்தாங்க, இப்போ நம்மளோட நீங்க வந்து அதை நான் வந்து அதை உணர்ந்திருக்கேன். ஸோ அது நீங்க கோவமா வெளிப்படுத்தலை, ஒரு அழுகையாகவும் நீங்க அங்கே வந்து அழுகலை, ஒரு மாதிரி சட்டிலாக ரொம்ப நல்லா பேசியிருந்தீங்க, எனக்கு ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்கிருச்சு அப்படின்ற மாதிரி எனக்கு சொன்னாங்க.
ம். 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 ஓகே.
ஸோ அப்போ வந்து எனக்கு இவ்வளோ தூரம் நம்ம அட்ரஸ் பண்ணப்பட்டிருக்கோமா அப்படின்றது ரொம்ப ஒரு மாதிரி எனக்கே நெகிழ்ச்சியா இருந்த மாதிரி.
ம். அந்த பேட்டி பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன தோணுச்சு மேடம்? ஏன் ஒரு ஹார்ட்ஃபெல்ட்டான பதிவு எழுதணும்னு தோணுச்சு?
இல்லை, நான் நிறைய பேர்ட்ட நேற்றுலேருந்தே சொல்லிட்டு இருக்கேன். பொதுவாக இந்த மாதிரியான வெளிப்பாடுகள் இருக்கும் இல்லையா, அது வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து அதை எப்படி வெளிப்படுத்தணுன்றது தெரியாது.
ம்.
ஃபஸ்ட்டு சொல்லவே மாட்டாங்க வெளியில். அதை சொல்லும்போது வந்து ரொம்ப கோபம் வந்துடும், கோபத்தோடு வெளிப்படுத்துவாங்க.
ம். ம்.
அப்போது வந்து எதிரில் உள்ளவங்க வந்து அதை பார்த்துட்டு அவங்க டென்ஷன் ஆகிடுவாங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் அந்த பகைமை வளர்கிற மாதிரியா ஒரு சுச்சுவேஷன் உருவாகும்.
ம்.
இல்லைன்னா ரொம்ப ஒரு சுய பச்சாதாபத்துக்குள்ளே போய் கழிவிறக்கத்துக்குள்ளே போய் அது ஒரு அவலச்சுவையோடு வெளிப்படுத்துவாங்க, கண்ணில் தண்ணிலாம் வந்துடும்.
ம். ஓகே.
அது எதுவுமே இல்லாமல் அது ஒரு கம்பீரத்தோட சொல்கிறது இருக்கு இல்லையா, அது வந்து அந்த கோபத்துக்கு ஒரு கோபமாக வெளிப்படும் போது ஒரு கம்பீரம் இருக்கும்.
ம்.
அதை விட வந்து இவங்களோட அவங்க சிரிச்சுக்கிட்டே தான் அதை சொல்கிறாங்க. ஆனால் அந்த சிரிப்புக்கு பின்னாடி இருக்கிற பெயினை புரிஞ்சுக்க முடிஞ்சுது எல்லாராலையும்.
ம்.
அது ஒரு ஒரு பக்குவம் இருந்தால் தான் அந்த மாதிரி வெளிப்படுத்த முடியும்.
ம்.
அதுதான் எனக்கு வந்து முதல்ல ரொம்ப டச் பண்ணது.
ம்.
ஒரு உண்மை இருக்கும் இல்லையா, அந்த பேட்டியில் இருக்கிற ஒரு உண்மையும் நேர்மையும் தான் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு.
ம். ம்.
அப்புறம் முக்கியமாக வந்து ஒரு சேனல்லேருந்து கேட்குறாங்கன்றதுக்காக தன்னை ஒரு பெரிய அறிவுஜீவியாக காமிச்சிக்கிறது அந்த எத்தனம்லாம் எதுவுமே இல்லை.
ம்.
இந்த ஒளிவட்டம்லாம் அவங்க எழுதியிருந்த மாதிரி தான், அவங்க அப்படிலாம் இல்லவே இல்லை.
ம்.
ரொம்ப இயல்பாக பேசினாங்க. எப்படி நீங்கள் இதை உங்களுக்கு எங்கேருந்து தெரிய வந்ததுன்னு நீங்கள் கேட்கும்போது அவங்க வந்து நான் மூவிஸ் பார்ப்பேன், சினிமாலேருந்து நான் இந்த இந்த எதிர்ப்புணர்வு எனக்கு அதுதான் கொடுத்துச்சு அப்படின்னு அது ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன்.
ஆ.
ஏன்னா நம்ம ஊரில் வந்து சினிமா பார்த்தா கெட்டு போயிடுவாங்கன்றது தான் இப்போ வரைக்குமே வந்து ஒரு சினிமா ட்ராமான்னு அலையிறான் அப்படின்னு தானே சொல்லி வளர்க்கப்பட்டிருக்காங்க இங்கே எல்லாரும்.
ஆமா.
சினிமா மூலமாக வந்து சமூக கருத்துக்களை சொல்ல முடியும், அது ஒரு அரசியல் உணர்வை வந்து மக்களுக்கு ஊட்ட முடியும் அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இவங்க இருக்காங்க.
ம். ம்.
ஏன்னா இன்னைக்கு முன்னாடி மாதிரி இல்லை சினிமா. சினிமா வந்து பராசக்தியிலேருந்தே தொடங்கிடுச்சு கருத்துக்களை சொல்றது அப்படின்றது. ஆனால் என்னன்னா இப்போதான் வந்து ஒடுக்கப்பட்டோருக்கான வழிகளை சொல்ற சினிமாக்கள் நிறைய வருது. அதுலேருந்து அது ஒரு டெக்ஸ்ட்டுக்கு ஈக்குவலாக வேலை செஞ்சிருக்கு இவங்க கிட்ட. எனக்கு அதுதான் ரொம்ப முக்கியமாக இருந்தது அவங்க சொன்னதுல.
ஓகே.
அது ரொம்ப நேர்மையாக அவங்க சொன்னாங்க, எந்த இதுவும் இல்லாமல். அதனால தான் எனக்கு அவங்கள ரொம்ப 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 மூவிங்காக இருந்தது.
ஆ.
அது சமூகத்தின் மேலே அக்கறை உள்ள யாருமே வந்து இவங்களோட பேட்டியை பார்க்கும்போது கண்ணில் தண்ணி வராமல் பார்க்கவே முடியாது.
ஆ.
அப்படிதான் இருந்துச்சு.
அவங்களுக்கு நிறைய வேலைலாம் இருக்கும். நம்மளை அட்ரஸ் பண்ணி நம்ம கால், அதாவது நம்பர் வாங்கி கால் பண்ணி நம்மகிட்ட வந்து பேசுகிறாங்க அப்படின்னா அப்போ நம்ம நல்ல ஒரு இதில் தான் போயிட்டுருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு இன்னும் எனக்கு ஒரு தைரியம் தான்.
நீங்க ஒரு ஆக்டிவிஸ்ட், அவங்க வந்து ஒரு நார்மல் பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருக்காங்க. இப்படி ஒரு அறிவிப்பு வந்தோன்னே இந்த அறிவிப்பு மேலே கிரிட்டிசிசமும் இருக்கு. இது வந்து கண் துடைப்பான அறிவிப்பு, காலனிங்கிற வார்த்தையை ரிமூவ் பண்ணுறது வந்து ஒரு கண் துடைப்பான அறிவிப்பு.
இது காலனி ம்
ஒரு பேரை நீக்கிறதுனால என்ன வந்துட போகுது?
ம்
குறிப்பாக என்ன சொல்கிறேன்னா, தலித் ஆக்டிவிஸ்ட் இல்லை அது சம்மந்தமாக வேலை செய்கிற நிறைய பேர் இந்த கிரிட்டிசிசம் வச்சுருக்காங்க.
பார்த்தேன் நானும்.
ஸோ அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க மேடம்?
இல்லை, எனக்கு என்னென்னா எதுக்குமே ஒரு தொடக்கம் இருக்கும் இல்லையா?
ம்.
ஒரு நைட்டில் ஓவர் நைட்டில் எல்லாமே நடந்து முடிஞ்சிடாது.
ம்.
எப்படி சேரின்ற வார்த்தை வந்து இழிவுக்குரியதாக பார்க்கப்படுதோ, காலனின்ற வார்த்தை இழிவுக்குரியதாக பார்க்கப்படுதோ, எல்லாத்தையுமே எடுத்து தான் ஆகணும். எதெல்லாம் இழிவாக இருக்குதோ அதெல்லாம் எடுக்கு. ஆனால் காலனின்றதும் இழிவுக்குரிய வார்த்தையாக தானே இருக்குது, அப்படி தானே மாற்றி வச்சுருக்காங்க. அதை எடுக்கும்போது அதுக்கு அதை வரவேற்கிறதுல என்ன தயக்கம் இருக்க முடியும்னு எனக்கு தெரியல.
ம்.
சரி, இப்போ தலித்துகள் தரப்புலேருந்து ஒரு இது என்னன்னா, இது ஒரு நிறைய வன்கொடுமைகள் நடக்குது, அதெல்லாம் பண்ணாமல் இது மட்டும் சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தரப்பு சொல்கிறது.
ம்.
இன்னொரு தரப்பு வந்து எனக்கு இதை தான் ஜீரணிச்சிக்க முடியல. எப்படின்னா அங்கே NGO colony இருக்குது, சிவானந்தா காலனி இருக்குது, சாய்பாபா காலனி இருக்குது, அப்போ 7G rainbow காலனியை எப்படி சொல்கிறது?
ஆ. இருக்குது. ம். ஆ.
இந்த மாதிரி கிண்டல் பண்ணும்போது ரொம்ப கோவமாக வருது. என்னென்னா இப்போது நீ காலனிலேருந்து வந்தியா, நீ காலனிக்காரனா அப்படின்னு கேட்குற அந்த அந்த இதுவாக அவ்வளோ மோசமாக கேட்குறாங்களே, இழிவுபடுத்துகிற மாதிரி கேட்குறாங்கல்ல, அந்த அந்த பெயினை உணர்ந்துருந்தா இப்படிலாம் நக்கல் பண்ண முடியாது. நம்ம வந்து ரொம்ப ரெஸ்பான்சிபிளான பர்சன் நினச்சிட்டு இருக்கிறவங்களே இதை பண்ணுறாங்க.
ம்.
இந்த இப்போ தலித் ஆக்டிவிஸ்ட் கேட்குறதோட தொனியை என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் நான் எனக்கு மாறுபாடான கருத்து இருக்குது, ஆனால் அந்த அந்த அதை நான் புரிஞ்சுக்கிறேன் ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு. ஆனால் எல்லாருமே இந்த நகர்ப்புறம் சார்ந்தவங்க அவங்கெல்லாம் இதை பேசுகிறாங்கல்ல, இதை வந்து அப்படி ஒப்பிட்டுட்டு பேசுறது, அப்போ வேளச்சேரி அப்படி கேட்குறதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ரொம்ப அபத்தமாக இருக்குது, கோவம் வருது நமக்கு பார்த்தா. அதெல்லாம் சுத்தமாக ஒத்துக்கவே முடியாதுன்னு வச்சுக்கலாம். அதுனா அவங்களுக்கு வந்து அந்த பெயின் தெரியல. நான் இங்கே அரசியலாக பேசுகிறேன்னு நீங்கள் நினைக்க வேணாம்.
ம்.
இதுக்கு முன்னாடி 10 வருஷம் ஒரு கவர்மெண்ட் இருந்தது, இதெல்லாம் எதிர்பார்க்கவே முடியாது.
ம்.
இப்போ திமுக அரசுக்கிட்ட குறைகள் இல்லையானா இருக்கும், விமர்சனங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதை மீறி அந்த கவர்மெண்ட்ல நாங்கள் அதெல்லாம் எதிர்பார்க்கவே முடியாது எதுவுமே. இது குறைந்தபட்சம் இது மாதிரியான விஷயங்களாவது இங்கே நடக்குது இல்லையா, கான்வர்ஸ் பண்ண முடியுது, அவங்க செவிசாய்க்கிறாங்க.
உங்களால கான்வர்ஸ் பண்ண முடியுது. கவர்மெண்டோடயே கான்வர்ஸ் பண்ண முடியுது.
அப்புறம் முக்கியமா வந்து இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ரைட்டர்ஸ், அறிவுஜீவிகள், அந்த துறை சார்ந்த நிபுணர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன சொல்றாங்கன்னு காது கொடுத்து கேட்குறாங்க. அது ரொம்ப முக்கியம். அப்படி அதனாலதான் இது மாதிரியான மாற்றங்கள் வந்து நிகழுது.
பேக் டு neeya naana, அங்கே ஒரு இது நடந்தது இல்லையா, இன்சிடென்ட். ஒரு பக்கம் ஒரு முன்னாடி ஜென்ரேஷனோட ஒரு தவிப்பு, குற்ற உணர்ச்சி, இது கரண்ட் ஜென்ரேஷனோட ஒரு இயலாமை. அந்த சைலன்ஸ்குள்ள நிறைய இருக்கலாம் இல்லையா, இயலாமை. இது மேல உங்க கருத்து என்ன?
இல்லை, எனக்கு அது பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக தான் இருந்துச்சு ஆக்சுவலாக.
ஆ.
என்னன்னா, யாருமே கை தூக்கலங்கும் போது ஒரு கை தூக்க வேணாம், அதுக்கான எத்தனிப்பு கூட இல்லை.
ம். ம்.
ஒரு ஒரு முகத்துல ஒரு தயக்கம், தூக்கலாமா வேணாமா அப்படி கூட இல்லை, அப்படியே கல் மாதிரி அப்படி இருந்தாங்க. அது வருத்தமாக தான் இருந்தது. அவர் கரெக்டாக அதை கொஷின் பண்ணவும் செஞ்சார்.
ஆ.
இந்த தரப்புலையும் வந்து அப்படிதான் பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் இவங்க கூட உரையாடினாங்கல்ல ஒருத்தங்க, அவங்க உண்மையாலுமே வந்து வருத்தப்பட்டது அவங்க முகத்துல தெரிஞ்சுது.
ம். ஆ.
உண்மையாலுமே வருத்தப்பட்டாங்க. அது பார்க்கறதுக்கு கொஞ்சம் சங்கடமா தான் இருந்தது.
ஓகே.
ஆனா என்னன்னா ஒரு விஷயம் சொல்லணும், பெண்கள் எப்பவுமே இந்த தரப்பும் சரி இந்த தரப்பும் சரி சுயமா முடிவெடுக்கிற இடத்துல இல்லை.
ம். ம்.
வீட்டுக்கார கேட்கணும்னா ஆமா கேட்கணும் தான், அப்படிதான் இருக்கு சமூகம். அப்பாவை கேட்கணும், அம்மாவை கேட்கணும், அப்படிதான் இருக்கு. அதனால அவங்க அப்படி யோசிக்கிறாங்க. ஆனா இந்த நாகரீகம் மாடர்னிட்டிக்குள்ள வந்துட்டோம் நாங்க, உடையில மாடர்னிட்டி, எங்க திங்கிங்ல மாடர்னிட்டின்னு சொல்ற பெண்களும் இன்னைக்கு அப்படி இருந்தாங்க.
ம்.
அதுதான் வருத்தமா இருந்துச்சு எனக்கு.
ஓகே.
இந்த தரப்பு அப்படி இருந்தது கூட பிரச்சனை இல்லை, இளம் பெண்களும் இப்படி இருக்காங்க அப்படின்றதுதான் வருத்தமா இருந்தது.
ஓகே. ஓகே. உங்களுக்கு ஏதாவது சொல்லணுமா அருணாக்கு? இல்லை உங்களுக்கு ஏதாவது கேட்கணுமா?
ஒரே ஒரு வார்த்தை தான், லவ் you.
<laughs>